எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Naam Tamilar கட்சியின் மீனவர் பாசறை நடத்துகிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை இராணுவம் நம்முடைய மீனவர் சொந்தங்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்து, படகுகளை பறித்து ஏலம் விட்டு, சுட்டு கொலை செய்து கொடுஞ்செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த செயல்களை தடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமேசுவரத்தில் தங்கச்சி மடத்தில் நடக்கவிருக்கிறது. நாள் 22/3/2025 மாலை சரியாக 3 மணிக்கு மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடி வருகிற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பேரெழுச்சியாக பங்கேற்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் Naam Tamilar.